மணமேடையில் அமர்ந்திருந்தவளின் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தன. இதோ இன்னும் சில நிமிடங்களில் அருகே இருக்கும் இவன் அவளுக்கு தாலி அணிவித்து கணவனாக போகிறான். நினைக்கும் போதே சுளீரென வலித்தது. மணப்பெண் மலர், மணமகன் ரூபன். மலரின் அப்பா ஓய்வு பெற்ற அரசு ஊழியர், அம்மா ஹவுஸ்வைஃப். ஒரே பெண். ரூபனுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டுமே. அவன் அப்பாவின் பென்ஷன் பணத்தில்தான் வாழ்க்கை நடத்தி வந்தனர். அவன் உறவினர்கள்தான் எல்லா சடங்குகளிலும் முன்னின்று நடத்தினர். பெண் வீட்டு கல்யாணம் அதோடு லீவ் நாளில் வைத்ததால் இரு பக்கமும் திருமணத்திற்கே வந்திருந்தனர். அதிகாலை முகூர்த்தம். தன் வலியை மறைத்து கொண்டு திருமணத்திற்கு பின்னான சடங்குகளில் கலந்து கொண்டாள் மலர். மாப்பிள்ளை வீட்டினருக்கும் இவர்கள் ஊர் பக்கமே குலதெய்வம் என்பதால் திருமண விருந்து முடிந்ததும் பெண் மாப்பிள்ளையை அவர்கள் கோவிலுக்கு அழைத்து சென்றனர். பின் ரிசப்ஷன் எதுவும் இல்லாததால் இரவு உணவு முடித்த பின் மண்டபத்திலேயே சடங்கு நடத்த முடிவு செய்தனர். மலரின் வீடு மிகவும் சிறியது. அவள் அப்பா வருமானத்தில் ஆரம்பத்தில் அந்த வீட்டில்தான் இருக்க முடிந்தது. பிறகு வீடு மாறலாம் என்றாலும் பழகின இடம், பாதுகாப்பு இவற்றை கருதி அவர்கள் வேறு எங்கும் மாறவில்லை. அதனால் உறவினர்கள் எல்லாம் வீட்டில் தங்க இயலாது என்பதால் எல்லோரும் மண்டபத்திலேயே இருந்தனர். நெருங்கிய உறவினர்கள் மட்டும்தான் என்றாலும் கூட வீட்டிற்கு செல்ல முடியாது. மதியம் சம்பிரதாயத்திற்கு பெண் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதால் பெண் மாப்பிள்ளையை அங்கே அழைத்து சென்றிருக்க, வீட்டை பார்த்த ரூபனிற்கு அங்கே சென்று இரவு தங்க முடியாது, மண்டபத்திலேயே இருக்கிறோம் என்று கூறிவிட்டான். அவன் அம்மாவும் அதையே சொன்னார்கள். தன் கணவனை தனிமையில் சந்திக்க வேண்டிய நேரம் வந்தது மலரிற்கு. ஒருவிதமான படபடப்போடு அவனை சந்தித்தாள். ரூபன் தன்னை பெண் பார்க்க வந்த தினத்திற்கு தன் நினைவுகளை கொண்டு சென்றாள் மலர். மலர் சாதாரண பெண், மிகவும் பிரில்லியன்ட் என்றோ இல்லை அதிக துடுக்குத்தனமானவள் என்றோ இல்லாத ஆவரேஜ் தான். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சொல்லக்கூடிய வகை. சற்று பயந்த சுபாவமும் கூட. அவள் டிகிரி முடித்த கொஞ்ச நாட்களிலேயே திருமணத்திற்கு வரன் பார்க்க ஆரம்பித்து இதோ பெண் பார்க்கும் படலம். ரூபன் தன் அன்னையின் கஷ்டத்தை உணர்ந்து டிகிரியோ இன்ஜினியரிங்கோ படிக்காமல் டிப்ளமா படித்து புகழ்பெற்ற கம்பெனியில் சூப்பர்வைசர் பணியில் இருக்கிறான். பெரிய வசதி என்று இல்லாவிட்டாலும் நடுத்தர வர்க்கத்திற்கு சற்று மேலாகவே இருந்தார்கள்.
ரூபனின் அம்மாவிற்கு வரும் மருமகளும் படித்து வேலைக்கு செல்பவளாக இருந்தால் தன் பையனின் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் என்று எண்ணி இங்கே வந்தவுடன் மலரின் பெற்றோரிடம் கூறினார். அவர்களும் தன் பெண் படிப்பை பற்றி சொல்லி அவர்களின் எண்ணம் ஈடேறும் என்று கூறினார்கள். மலர் ரூபன் இருவரையும் தனியாக பேச சொல்லியிருக்க இருவரும் உள்ளே பேசிக் கொண்டிருந்தனர். ரூபன் அவளிடம் சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்துவிட்டு அவளும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று கூறினான். முடிந்தால் தன் கம்பெனி அல்லது நண்பர்களிடம் சொல்லி வைப்பதாக கூறி அவளின் பயோடேட்டாவை அனுப்ப சொன்னான். திடுக்கிட்டு மலரோ வெகுவாக தயங்கிவிட்டு வந்து, உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும். நான் டிகிரி முடிக்கல, இரண்டு பேப்பர்ஸ் அரியர் இருக்கு, இந்த வருடம் முடித்து விடுவேன், அதற்கு பின் வேலைக்கு போகிறேன் என்றாள். இதை கேட்ட ரூபனுக்கு முகம் மாறியது. என்றாலும் அவளிடம் ஒன்றும் சொல்லாமல் வெளியே வந்துவிட்டான். மலரிற்கு இதை சொல்லி இருக்க வேண்டாமோ என்று தோன்றியது. இருந்தாலும் ஒரு பொய்யில் உறவை ஏற்படுத்தி கொள்ள விரும்பாமல் சொல்லிவிட்டாள். மேலும் ரூபன் கட்டாயம் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கும்போது பின்னாடி தெரிய வந்தால் வம்பு என்று எண்ணியும் சொல்லிவிட்டாள். வெளியே வந்த ரூபனிடம் அவன் அம்மா பெண்ணை பிடித்திருக்கிறதா என்று கேட்க அவன் அம்மாவிடம் அதற்கு பதில் சொல்வதை விட்டு அவள் படிப்பு முடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டான். அவன் மேல் தவறு இல்லை, தன் அம்மாவின் விருப்பம் அறிந்ததே. அதோடு அவன் வெகு காலமாக தன் அம்மாவிடம் மட்டுமே உணர்வுகளை பகிர்ந்து வாழ்பவன் என்பதால் அவரிடம் சொல்லிவிட்டான். இதை கேட்ட அவன் அம்மாவோ மலரின் பெற்றோர்களிடம், இதை ஏன் நீங்க எங்களிடம் சொல்லவில்லை என்று வினவினார். ஆனால் மலரின் அம்மாவோ, என்னடி மலர் இது, இதை எங்களிடம் நீ சொல்லவே இல்லை என்று அவர்கள் முன்னிலையிலே கேட்டுவிட்டார். அம்மா, இது அவர்கள் பிரச்சனை, நாம் இப்போது கிளம்புவோம், மற்றதை பிறகு பேசலாம் என்று கூறவே அவர்கள் கிளம்பிவிட்டார்கள். மலர் மிகவும் பயந்து போயிருந்தாள். அவள் இதை மறைக்க நினைக்கவில்லை. இதை சொன்னால் கோபித்துக் கொள்வார்கள் என்று எண்ணி சொல்லவில்லை. அடுத்த வருடம் எழுதி பாஸ் பண்ணிவிடலாம் என்று எண்ணியிருந்தாள். இடையில் இந்த பிரச்சனையில் அவள் மாட்டிக்கொண்டாள். அவர்கள் கிளம்பிய பிறகு மலரின் அம்மா அவளை ஒரு பக்கம் திட்ட அவள் அப்பாவோ எதுவும் பேசவில்லை. பிறகு கொஞ்ச நாள் கழித்து மலரின் அம்மா அப்பா ரூபனின் அம்மாவிடம் பேச ரூபனின் அம்மா தன் மகனை கேட்டார்.
அதற்கு ரூபன், அம்மா எனக்கு சும்மா சும்மா பொண்ணு பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்றது எல்லாம் பிடிக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, மற்றதை நீங்க பார்த்துக்கோங்க என்றான். இல்லடா, அன்னைக்கு அந்த பொண்ணு டிகிரி கூட முடிக்கலன்னு நீதானே சொன்ன. அம்மா, அது அவள் என்னிடம் சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஆனா அதுக்காக பிடிக்கலன்னு இல்லை. இன்னும் சொல்ல போனா அவ மறைக்காம சொன்னது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால மேற்கொண்டு என்ன செய்யணுமோ நீங்க முடிவு செஞ்சுக்கோங்க என்றான். ரூபனின் அம்மா யோசித்தார். தன் மகனுக்கு பிடித்து இருக்கிறது என்பதால் மேலே ப்ரொசீட் பண்ணலாம் என்று மலரின் வீட்டிற்கு தகவல் சொன்னார். ஆனால் தற்போது மலரிற்கு அவ்வளோ இஷ்டமில்லை. இதற்கு இடையில் வேறொரு விஷயமும் நடந்தது. அது இவர்கள் குடும்ப நண்பரின் பையன் மலரை பிடித்திருப்பதாக சொல்லிவிட அவனே வீட்டில் வந்து கல்யாணம் செய்து கொடுக்க முடியுமா என்று கேட்டுவிட்டான். இதை அவள் அப்பா காதல் என எண்ணிக்கொண்டு அவனை மறுத்து அனுப்பிவிட்டார். இதுவும் மலர் தங்களிடம் சொல்லாமல் மறைத்து விட்டாள் என்று எண்ணிவிட்டார்கள். மலர் ரூபனின் வீட்டில் தன்னை பற்றிய இந்த விஷயம் தெரிந்தால் தன்னை ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள் என்று எண்ணி இந்த இடம் எனக்கு வேண்டாம் என்று மறுத்தாள். அந்த பையன் விவகாரம், இவள் படிப்பு மறைத்தது எல்லாம் சேர்ந்து அவள் பெற்றோரை இவளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு சென்றார்கள். அதனால் அவளின் மறுப்புகளை காதில் வாங்காமல் இவள் திருமணத்தை நடத்தினர். ரூபனோ திருமணம் நிச்சயித்த போதும் அவளிடம் பேச எல்லாம் ஆர்வம் காட்டவில்லை. அதோ இதோ என்று திருமணம் முடிந்து தனித்தும் விடப்பட்டு விட்டனர். ரூபன் முகத்தில் பெரிய உணர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சாதாரணமாக இருந்தான். அவளை பார்த்தும் வா என்றவன், அந்த இரண்டு பேப்பர்ஸை கிளியர் பண்ண அப்ளை பண்ணிட்டியா என்று கேட்டான். மலருக்கு இது மிகவும் பெரிய அடியாக இருந்தது. என்னை பற்றியோ திருமணத்தை பற்றியோ அட்லீஸ்ட் எப்படி இருக்கிறாய் என்று ஆரம்பித்து இதை கேட்டிருந்தால் கூட எதுவும் தோன்றியிருக்காதோ என்னவோ. அவன் எடுத்த எடுப்பில் இப்படி கேட்டது அவளுக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. ஆனால் அவளின் இந்த மனநிலையை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வெறுமனே தலையை மட்டும் ஆட்டினாள். அதன் பிறகு அவன் வேறு எதுவும் அவளிடம் பேசாமல் தங்கள் வாழ்க்கையை தொடங்கினான். ஆனால் மலரால் முழுவதுமாக ஒத்துழைக்க முடியவில்லை என்றாலும் மறுத்தும் சொல்லவில்லை. ஒரு உப்பு சப்பில்லாத கடமைக்கான தாம்பத்தியம் நடந்தேறியது. மறுநாள் இருவர் முகத்திலும் ஒரு தெளிவு இல்லை. அதை மேலோட்டமாக கவனித்தாலும் யாரும் எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை.
மலரின் வாழ்க்கை புகுந்த வீட்டில் தொடங்கியது. மலரின் மாமியார் தொட்டதிற்கும் அவளை குறை கூறினார். எது ஒன்று சரியில்லை என்றாலும் ஒழுங்காக படிக்காதவள் இப்படித்தான் இருப்பாள் என்று திட்டினார். எதையாவது சொல்ல மறந்துவிட்டால் படிப்பை மறந்தவள் என்று குற்றம் கூறினார். ரூபனை பொறுத்தவரை வீட்டை அம்மா பார்த்து கொள்கிறாள். அவன் மனைவி தன் அம்மா சொல்படி கேட்டு நடக்க வேண்டும், அவ்வளவுதான். இதில் மலரின் உணர்வுகளை அவன் புரிந்து கொள்ளவில்லை. அதற்கான அந்த எண்ணமும் அவனுக்கு இல்லை. மலர் தன் பெற்றோர்களிடம் கூட இப்போது எல்லாம் அதிகம் பேசுவது இல்லை. சொல்லப்போனால் அது கூட தன் மாமியார் இஷ்டப்படும் போதுதான் கொடுக்கிறார். ஆரம்பத்தில் அவள் பெற்றோர் தினமும் அவளிடம் பேசிக்கொண்டிருக்க அவள் மாமியார் அதை குறை போல் கூறிவிடவும் அதன் பின் அவர்களும் வாரம் ஒரு முறை என்று பேசுவார்கள். சில வாரங்களில் அதுவும் இருக்காது. எங்கும் அனுப்புவது கிடையாது. அருகில் இருக்கும் கடை கோயில்களுக்கு கூட அவள் தனியே செல்ல முடியாது. ஏனென்றால் அவளுக்கு அத்தனை சாமர்த்தியம் கிடையாது என கூறிவிட ரூபனும் அது சரிதான் என்று எண்ணினான். இதையெல்லாம் மலர் மனதில் போட்டு அழுத்த ஆரம்பித்து விட்டாள். அதன் விபரீதம் யாருக்கும் புரியவில்லை. அவள் எக்ஸாம் எழுத வீட்டிற்கு சென்றபோது ரூபன் உடன் வரவில்லை. அவனுக்கு ஏனோ அந்த சின்ன வீட்டில் தான் எப்படி இருப்பது என்று வர மறுத்துவிட்டான். மலர் பெற்றோருக்கு வருத்துமே என்றாலும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் சென்று மகளை பார்த்த மகிழ்ச்சியில் அதை பொருட்படுத்தவில்லை. மலரின் பெற்றோர் அவளிடம் அவள் வாழ்க்கை பற்றி கேட்டபோது அவள் எதுவும் சொல்லவில்லை. அதனால் அவர்கள் அவள் நன்றாக இருப்பதாக எண்ணிக்கொண்டார்கள். அடுத்த வருடம் அவள் அந்த ரெண்டு பேப்பரையும் கிளியர் பண்ணிய பிறகு கொஞ்சம் அவளிற்கான கெடுபிடிகள் குறைந்தது. ஆனால் அவள் நுகதடியால் கட்டப்பட்ட மாடு போல் அவளுக்கு எந்த வித்தியாசமும் தோன்றவில்லை. அவள் அந்த வீட்டிலேயே சுற்றி கொண்டிருப்பாள். அவள் பாஸ் செய்த பிறகு ரூபன் அவளிடம் இனிமேல் நாம் குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்றான். இவள் அவனை என்ன இது என்பது போல பார்க்க அவனோ குழந்தை உண்டாகிவிட்டால் உன்னால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாது என்பதால் தான் இதுவரை பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டதாக கூறவும் அவளுக்குள் இருந்த உணர்வுகள் அனைத்தும் செத்துவிட்டன. இப்படியுமா மனிதர்கள் என்று வெறுத்து போனாள். ஆனால் அதற்கும் அவள் பதிலேதும் சொல்லவில்லை. ரூபனும் அவளிடம் பதில் எதிர்பார்க்கவில்லை. வாழ்க்கை மேலாக பார்க்கும்போது சாதாரணமாக தெரிந்தாலும் அடியில் ஒரு உயிர்ப்பில்லா வாழ்க்கையே என்பதால் அவர்களால் ஒரு உயிரை உருவாக்க முடியவில்லை. சற்று நாட்கள் சும்மா இருந்த மலர் மாமியார் குழந்தை இல்லை என்ற பிரச்சனை கொண்டு அவளை டாக்டர் மாற்றி டாக்டராக அழைத்து சென்றார்.
இதற்கிடையில் மலரை வேலைக்கு செல்ல சொல்லலாம் என்று எண்ணிய போது மலர் தன் சுய புத்தி என்பதே இல்லாமல் மாமியார் கணவன் சொல்வதை கேட்டு நடக்க ஆரம்பித்திருந்தாள். அதாவது தன் வேலைகள் தவிர ஒரு பொருளை இடமாற்றி வைக்க வேண்டும் என்றால் கூட அதையும் அவர்கள் சொன்னால் மட்டுமே செய்தாள். இதை பார்த்த ரூபன் இவள் வேலைக்கு லாயக்கு இல்லை என்று விட்டுவிட்டான். அதற்கு பிறகே அவளை டாக்டரிடம் அழைத்து செல்ல அவளுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை இல்லை என்று கூறினார். வேண்டுமென்றால் கொஞ்ச நாட்கள் அவளை இடமாற்றி அழைத்து செல்லுங்கள் என்ற ஆலோசனையும் கூறினார். முதலில் அதை அப்படியே விட்ட மலர் மாமியார் குழந்தை பற்றி கேட்பவர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் அவர்களை தனியாக எங்காவது அனுப்பி வைக்க எண்ணினார். அந்த சமயத்தில் வட மாநிலத்திற்கு மாற்றல் கிடைத்தது ரூபனுக்கு. இதை சாக்காக வைத்து இருவரையும் அனுப்பி வைத்தார். ரூபன் தன் அம்மாவை தனியாக விட மறுத்தான். ஆனால் அவரோ டாக்டர் சொன்னதை அவனிடம் கூறி அதோடு இங்கேதான் தன் அண்ணன் அருகில் வீடு மாற்றிக்கொள்வதாகவும் கூறி அனுப்பினார். இரட்டை மனதாக இருந்தாலும் ஏனோ அவனுக்கு மலரின் நிலைமை சற்று கவலை கொடுத்தது. அதனாலே இருவருமாக சென்றனர். பெரிய மாற்றம் என்று இல்லாவிட்டாலும் மலரின் இயல்பான குணம் அங்கே வெளிவந்தது. யாரும் எதுவும் சொல்லிவிடுவார்களோ என்ற பயம் இல்லாமல் இருந்தாள். ரூபனும் அவ்வப்போது வெளியே அழைத்து போனான். இந்த மாற்றம் மிகப்பெரிய நல்லதிற்கு அடிப்படையாக இருந்திருக்கும். இவர்கள் இருவரும் மனவிட்டு பேசியிருந்தாள். ஆனால் இருவருமே சற்று ரிசர்வ்டு என்பதால் அதிகமாக பேசிக்கொள்ளவில்லை. இங்கே வந்து இரண்டு வருடம் சென்றிருக்க திருமணமாகி கிட்டத்தட்ட ஏழு வருடம் கழித்து தாய்மை அடைந்திருந்தாள் மலர். இப்போது அவளை பார்த்து கொள்ள என்று ரூபனின் அம்மா வந்துவிட மலர் மீண்டும் தன் ஓட்டிற்குள் சுருங்கிக் கொண்டாள். பிரசவத்திற்கு கூட அவர் அவளை அவள் தாய் வீட்டுக்கு அனுப்பவில்லை. அவர்கள் வீட்டில் சீமந்தம் வழக்கமில்லை என்று கூறி வளகாப்பு மட்டும் நடத்தினார். அதிலும் அவள் பெற்றோரை தவிர யாரையும் அவர்கள் அழைக்கவில்லை. இது மலர் பெற்றோர் வீட்டில் நடந்து இருந்தால் அவர்கள் உறவினர் எல்லோரும் வந்திருப்பார்கள். அவள் மாமியார் வீட்டில் எனும்போது அழைப்பு இல்லாமல் எப்படி போவது என்று வர தயங்கிவிட்டார்கள். வந்த ஒன்றிரண்டு பேரிடமும் யாரும் அத்தனை ஆர்வம் காட்டவில்லை என்பதால் அவர்கள் உடனே கிளம்பிவிட்டனர். பிறகு மலரின் பெற்றோர் இங்கே தங்கிக் கொள்கிறோம் என்று கேட்டபோது இடவசதி போன்ற காரணங்களை கூறி மறுத்து அனுப்பிவிட்டனர். டெலிவரிக்கு அட்மிட் செய்யும் போது கூட சொல்லவில்லை. குழந்தை பிறந்த பின்பே மலர் பெற்றோர்களுக்கு கூறினார்கள்.
டெலிவரி போது ஏற்பட்ட ஹார்மோன் மாற்றத்தால் தற்போது மலர் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானாள். அவள் அம்மா அருகில் இல்லாதது, யாரிடமும் மனம் விட்டு பேசாதது எல்லாம் சேர்ந்து எப்போதும் ஒருவித அலைபாயும் மனநிலையில் இருந்தாள். இதை கவனித்த ரூபனின் அம்மா இவளிடம் குழந்தையை கொடுத்தால் ஆபத்து என்று எண்ணி பால் கொடுக்கும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் தன்னுடனேயே குழந்தையை வைத்து கொண்டார். அது பசிக்கு அழும்போது மட்டுமே எடுத்து வருவார். அது பசியடங்கி மலர் முகம் பார்க்கும் முன் வெடுக்கென்று எடுத்து சென்று விடுவார். குழந்தைக்கு ராகவ் என்று பெயர் வைத்தனர். அந்த வைபவத்தில் குழந்தை கூட மலரை சற்று நேரம் அமர்ந்து இருக்க விட்டார். பிறகு குழந்தையை தன்னோடு வைத்து கொண்டார். ரூபனும் ஆபீஸ்லிருந்து திரும்பிய பின் தன் குழந்தையோடும் தன் அம்மாவோடும் நேரம் செலவழிப்பானே தவிர மலரை கண்டுகொள்ள மாட்டான். நாட்கள் செல்ல செல்ல மலர் அந்த வீட்டில் சமையலறையை விட்டு வெளியே வருவதில்லை. அவளின் உடம்பை பார்த்து மருந்து வாங்கி கொடுத்த அவள் புகுந்த வீட்டார் அவள் மனதை பார்க்கவில்லை. அவளின் குழந்தை வந்தால் கூட மூன்றாம் நபரிடம் குழந்தை போல் பார்ப்பாள். அந்த குழந்தைக்கும் அவள் யார் என்று தெரியவில்லை. யாரோ தன் வீட்டில் இருப்பவர் என்று மட்டுமே தெரியும். மலரின் செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கியது. எழுப்பினால்தான் எழுந்தாள். போய் பல் துலக்கி என்றால் மட்டுமே செய்வாள். இதைப்போல் ஒவ்வொரு வேலையையும் இப்படியே செய்ய ஆரம்பிக்க அவளை மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்றனர். அவர் அவளை டெஸ்ட் செய்துவிட்டு அவளின் தளர்ச்சி மற்றும் நல்ல தூக்கத்திற்கும் மருந்து கொடுத்தனர். ஆனால் அதிலும் எந்த முன்னேற்றமும் இல்லை. சற்று நாள் போராடி பார்த்த ரூபனும் அவன் அம்மாவும் இப்போது அவள் பெற்றோரை அழைத்து அவளை கூட்டிச் செல்ல சொல்லிவிட்டனர். அவளை அங்கே செல்கிறாயா என்று யாரும் கேட்கவில்லை. அவளும் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. மலரின் பெற்றோர் தங்கள் வீட்டிற்கு அழைத்து சென்ற பின் அவளை அங்குள்ள டாக்டரிடம் காண்பித்தார். அவர் நன்றாக அவளை டெஸ்ட் செய்துவிட்டு கூறியது, உங்கள் மகளுக்கு தேவை மன நிம்மதியும் சரியான சாப்பாடு மற்றும் உறக்கமும் தான். அவள் அம்மா, டாக்டர் அங்கே வேறு ஏதோ சொன்னார்களே, அவர்கள் கொடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் சரிதான். அவர்கள் உடலிற்கு மட்டும்தான் மருந்து கொடுத்து இருக்கிறார்கள், மனதுக்கு அல்ல. அதை சரி செய்ய வேண்டியது அவளின் சுற்றம்தான் என்றார். மேலும் சில ஆலோசனைகளை சொல்லி அவளை பார்த்து கொள்ளுமாறு மலரின் பெற்றோருக்கு அறிவுறுத்தினார். இங்கே வந்த பின்னும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் எந்த பெரிய மாற்றமும் அவளிடத்தில் இல்லை. ஆனால் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாறினாள். டாக்டர் ஆலோசனைப்படி அவளை பேச வைக்க எடுத்த முயற்சிகள் எதுவும் பலிக்கவில்லை.
பின் சாப்பிடும்போது என்ன சாப்பிடுவாய், எங்கோது தூங்குவாய் என்பது போன்ற சின்ன சின்ன கேள்விகள் மூலம் அவளை புகுந்த வீட்டில் யாரும் சாப்பிட்டாயா என்று கேட்பதில்லை, சரியாக தூங்குகிறாளா என்று கவனிப்பதில்லை என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவளின் குறையை சுட்டிக்காட்டி பேசுவதால் அவள் யாரோடும் பேசுவதில்லை, வெளியே எங்கும் அழைத்து செல்வதில்லை என்றும் புரிந்தது. மலரின் பெற்றோருக்கு மிகுந்த வேதனை ஆகிவிட்டது. தங்களின் தவறால் தான் தங்கள் பெண் இத்தனை கஷ்டம் அனுபவித்து இன்றைக்கு உடம்பில் சதையே இல்லாமல் எலும்பு மட்டுமே கொண்டு இருக்கிறாள். தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவளின் வேலையை அவளே செய்து கொள்ள ஆரம்பித்திருந்தாள். அதோடு இங்கே அவள் அம்மா அவளுக்கு சத்தான ஆகாரமும் அதே சமயம் நல்ல உறக்கமும் இருக்குமாறு பார்த்து கொண்டதில் உடம்பு சற்று பார்க்கிறார் போல் மாறியது. அதனால் அவளை இங்கே அழைத்து வந்த இத்தனை நாட்களில் தன் கணவனையோ ஏன் பெற்ற பிள்ளையை கூட அவள் கேட்கவில்லை. முதலில் அவளிடம் அவர்களை பற்றி பேசிய அவள் பெற்றோர் அந்த நாட்களிலெல்லாம் அவள் பழைய மாதிரி மாறுவதைக் கண்டு அவர்களை பற்றி பேசுவதை விட்டுவிட்டனர். காலங்கள் உருண்டோடின. கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. மலர் இப்போதும் அதிகமாக வெளியே செல்வதில்லை. அவர்கள் கொஞ்சம் பெரிய வீட்டிற்கு மாறியிருந்தனர். அதனால் வீட்டிலேயே இருந்தபடி சிறு பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுப்பது, வீட்டின் வாசலில் சிறு கம்ப்யூட்டர் வித் ஜெராக்ஸ் சென்டர் மாதிரி வைத்து அதை பார்த்து கொள்கிறாள். இது சினிமாவோ கதையோ அல்ல. ஒரு தோல்வியில் துவண்டு பின் எழும்போது பல படிகள் முன்னேறி சாதனை படிக்க நிஜ வாழ்க்கை. ஆனால் யாருக்கும் பாரமாக இல்லாமல் தன் பாட்டை பார்த்து கொள்ளும் அளவு தேறியிருந்தாள். அங்கே ரூபனின் வாழ்விலும் எந்த மாற்றமும் இல்லை. அவனின் அம்மா மலரை அழைத்து கொண்டு போகும்போது அவளிடம் கையெழுத்து வாங்கிதான் அனுப்பினார். எதற்கு என்று ரூபன் கேட்டபோது அவர்கள் நம் மேல வரதட்சணை கேட்டு அனுப்பினோம் என்று கேஸ் போடாமல் இருக்க என்றார். ரூபனுக்கும் அது சரியென்றுதான் தோன்றியது. பிறகு கொஞ்ச நாட்கள் கழித்து அவனை மறுமணம் செய்து கொள்ள சொல்ல அவனோ அதற்கு மறுத்தான். ரூபனின் அம்மாவோ அதற்கு தோதாய் மலரிடம் வாங்கிய கையெழுத்தின் மேல் ரூபனுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எனவும் தான் மனமொப்பியே அவனை பிரிவதாகவும் அதோடு தன் உடல்நிலை காரணமாக குழந்தையும் ரூபனிடமே வளரட்டும் என்று எழுதியிருந்தார். இதை வைத்து ரூபனிடம் எந்த பிரச்சனையும் வராது என்று மறுமணத்திற்கு வற்புறுத்த ரூபனோ, அம்மா என்னை பொறுத்த வரைக்கும் மனைவி என்றால் அது மலர்தான், வேறு யாரும் வர முடியாது என சொல்ல அவன் அம்மாவோ, சரி உனக்கு மனைவி வேண்டாம், உன் குழந்தைக்கு அம்மா வேண்டாமா என்று கேட்க, தேவையில்லை, அவனை நான் வளர்த்து கொள்கிறேன், உங்களால் முடிந்தால் எனக்கு உதவுங்கள், இல்லை என்றால் நானே பார்த்து கொள்கிறேன். அவரும் எவ்வளவோ போராடி பார்த்தார், எதுவும் நடக்கவில்லை. தன் பேரனை விட்டும் பேசி பார்த்தார், ரூபன் அதற்கும் மசியவில்லை. இப்படியே நாட்கள் நகர ஒரு கட்டத்தில் அவர்கள் பையனும் அம்மா இல்லாத வாழ்க்கைக்கு பழகி கொண்டான். பதினைந்து வருடங்கள் நகர்ந்ததில் இப்போது சற்று நாட்களுக்கு முன்பாக ரூபனின் அம்மா மறைந்துவிட அதற்கு மலரிற்கு தகவல் சொல்ல வேண்டும் என்று கூட அவர்களுக்கு தோன்றவில்லை. அந்த அளவு மலர் என்ற ஒருத்தி அவர்கள் வாழ்வில் இருந்தாள் என்பதையே மறந்திருந்தனர். ரூபன் தன் மகனின் படிப்புக்காக ஊர் மாற வேண்டி வர தங்கள் வீட்டை கிளீன் செய்தனர். அப்போது பரணை சுத்தம் செய்யும் போது ரூபனின் திருமண ஆல்பம் அவன் மகனின் கையில் கிடைக்க அதை பார்க்க ஆரம்பித்தவனுக்கு தன் அம்மாவை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. மெதுவாக தன் தந்தையிடம் கேட்க முதலில் மறுத்த ரூபன் பிறகு சரி என ஒப்புக்கொண்டு மலரின் சொந்த ஊருக்கு சென்றனர். அங்கே அவர்களின் பழைய வீட்டில் சென்று தேட அவர்களோ வீடு மாறி இருந்தனர். அங்குள்ளவர்களுக்கு மலரை பற்றி எதுவும் தெரியவில்லை. என்ன செய்ய என்று யோசித்த போது முதலில் மலரை பொண்ணு கேட்ட அவர்கள் குடும்ப நண்பன் இவர்கள் யாரை பற்றி விசாரிக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டு தற்போது அவர்களின் இருப்பிட முகவரியை கொடுத்தார். ரூபனும் அவன் மகனும் சென்று மலரை பார்த்தபோது பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியவில்லை. என்றாலும் ஒரு தெளிவு அவளிடம் இருந்தது. இவர்கள் திருமணத்தின் போது இருந்த அந்த கலை இருந்தது. ரூபனிடம் அவள் சாதாரணமாகவே பேச அவனுக்குத்தான் மிகுந்த குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. அவள் தனியாக கடை நடத்துகிறாள் என்று தெரிந்ததும் அவன் மிகவும் வேதனைப்பட்டான். இப்போதும் அவளை அவள் பெற்றோரிடம் அனுப்பியது தவறு என்று தோன்றவில்லை. ஆனால் அவளது பொருளாதார தேவையை தான் பூர்த்தி செய்திருக்க வேண்டும் என்று எண்ணினான். அவனை பொறுத்தவரை அவள் அப்பா வீட்டில் தானே இருக்கிறாள் என்று அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. திருமணம் முடிந்த பின் தன் மனைவியை காப்பாற்ற வேண்டியது கணவனின் கடமை என்னும் போது அதை செய்யாதது தவறு என்று புரிந்து கொண்டான். இப்போது இத்தனை நாட்கள் தன் மகனுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருந்த ரூபன் தன் மனைவி விஷயத்தில் தவறு செய்து தலை குனிந்து நின்றான். மலரின் வீட்டினர் இவர்கள் இருவரிடம் நன்றாக பேசினர். மலர் தன் மகனை பற்றி நிறைய கேட்டுக்கொண்டாள். அவன் படிப்பு, பொழுதுபோக்கு எல்லாம் தெரிந்து கொண்டாள். ரூபனிடமும் அவனின் நலம், அவன் அம்மாவை பற்றி விசாரித்து எதிலும் குறை வைக்கவில்லை.
இவர்கள் இருவரும் கிளம்பும் போது அவர்களின் மகன், அம்மா, இத்தனை நாட்கள் நாம் பிரிந்து இருந்தது போதும், நீங்களும் எங்களோடு வந்துவிடுங்களேன் என்று கேட்க, ரூபனின் எண்ணமும் அதுவே என்றாலும் அவன் வாய் திறந்து கேட்கவில்லை. ஆனால் மலரோ, வேண்டாம் ராகவ், நான் இப்படியே இருக்கிறேன். இனிமேல் என்னால் புது இடத்தில் எத்தனை தூரம் பொருந்த முடியும் என்று தெரியவில்லை. அம்மா, அதுவும் உங்க வீடுதானே, இரண்டு நாட்களில் பழகிவிடுவீர்கள். இல்லப்பா, அந்த எண்ணம் எனக்கு தோன்றவில்லை. அவர்களுக்கும் அதை கொடுக்கும் எண்ணம் இல்லை. அதனால்தான் என்னால் அங்கு பொருந்த முடியாமல் எல்லோரையும் கஷ்டப்படுத்திவிட்டேன். இனிமேல் மீண்டும் அந்த வாழ்க்கைக்குள் செல்ல விரும்பவில்லை. எனக்கு யாரின் மேலும் பற்று பாசம் எதுவும் இல்லை. உயிர் இருக்கிற வரை அடுத்தவருக்கு கஷ்டம் கொடுக்காமல் வாழ விரும்புகிறேன், அவ்வளவுதான். ராகவ் மீண்டும் ஒரு முறை சொல்லி பார்க்க இந்த முறை ரூபன் அவனை தடுத்தான். விட்டுவிடு ராகவ், உன் அம்மா இங்கே அவளாக இருக்கிறாள். அங்கே வந்தால் அவளால் பழைய விஷயங்களை மறக்க முடியாமல் மீண்டும் தன் சுயத்தை இழந்து விடுவாள் என்று கூறினான். அம்மா, அப்போ நான் உங்களை அடிக்கடி பார்க்க வரலாமா? நிச்சயமா வரலாம். இப்போ ரூபன், இதை நான் சொல்லக்கூடாது. இத்தனை நாட்கள் தவறியது இனிமேலாவது சரி செய்ய பார்க்கிறேன். உனக்கு இங்கே ஏதாவது பிரச்சனை என்றால் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதற்கு அவசியம் இருக்காது. இருந்தாலும் என் மன திருப்திக்காக சொல்கிறேன். செய்வாயா என்று கேட்க சரி என்றாள் மலர். அவர்கள் சென்ற பின் மலரின் பெற்றோர், மலர், நீ இப்போது உன் புகுந்த வீட்டிற்கு சென்றிருக்கலாமே. உன் மாமியாரும் இல்லை, உனக்கு உன் மகன் சப்போர்ட் இருக்கு, பிறகு ஏன் போக மறுக்கிறாய்? ஏமா, நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? அப்படி இல்லம்மா, எங்களுக்கும் வயசாகுது. நாளைக்கு எங்களுக்கு முடிவு வந்துட்டா நீ எப்படிம்மா தனியா இருப்ப? என்னால் முடிகிற வரைக்கும் இப்ப பார்த்துட்டு இருக்கிற வேலையை செய்வேன். முடியாதப்ப நானே ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிடுவேன். உனக்கு உன் குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கிற ஆசை இல்லையா? என்னால் அது என் குடும்பம்னு உணர முடியல. உங்க மேல எனக்கு கோபம் வருத்தம் எல்லாம் இருக்கு. ஆனா நான் உங்க பொண்ணுன்னு என்னால் அதை பொருட்படுத்தாம இருக்க முடியாது. ஆனா அங்க நான் மூணாவது மனுஷி. ஏன் இன்னும் சொல்ல போனா வேலைக்காரி மாதிரி தான் ஃபீல் பண்ணினேன். இப்போவும் அவர் என்னை மனைவியா பார்த்தாரா தெரியல. ஒருவேளை சக மனுஷியா பார்த்திருக்கலாம். அவர்கள் இருவருக்குமே நான் தேவையில்லை. நீ வேணாம்னு நினைச்சிருந்தா இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க வந்திருப்பாங்களா? இத்தனை வருஷம் கழிச்சு என்னை தேடி வந்திருக்காங்க என்றால் என் நினைவை ஏற்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அங்க அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். நான் பழைய மலராக இருந்தாலோ அல்லது முற்றிலும் மனநிலை பாதிக்கப்பட்டவளாக இருந்தால் என்னை அழைத்து போக எண்ணியிருப்பார்களா?
இந்த கேள்விக்கு அவளின் பெற்றோரிடம் பதில் இல்லை. அப்போ உன் நிலை இப்படித்தான் இருக்குமா? எனக்கு என்ன குறைச்சல்? இன்றைக்கு என்னால் யாருக்கும் தொந்தரவு இல்லை. கடவுள் அனுமதிக்கும் காலம் மட்டும் இப்படியே வாழ்ந்து முடித்திடுவேன் என்று சிரித்தாள் மலர். கணவன் மனைவி இருவர் சம்பாதித்தால் வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். ஆனால் எல்லா பெண்களாலும் அது முடியாது. ஒரு சிலர் இந்த கதாநாயகி மலர் மாதிரி சற்று கூச்ச சுபாவமும் பயந்தவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களிடம் மற்ற பெண்களைப் போல் எதிர்பார்ப்பது, கம்பேர் செய்து மட்டம் தட்டுவதால் இருக்கும் அவர்களது கொஞ்ச திறமையையும் மழுங்கி போவதுடன் வாழ்க்கையின் பிடிப்பும் போய்விடும். கதையின் நாயகன் ரூபன் நல்ல மகனாகவும் நல்ல அப்பாவாகவும் இருப்பவன். நல்ல கணவனாக நடந்து கொள்ளாததால் தான் மலர் போன்றோரின் வாழ்க்கை அசாதாரணமான நிலைக்கு சென்று விடுகிறது. மலரின் பெற்றோர் போன்றோர்கள் கொண்டுள்ள தேவையில்லாத ஈகோவால் அவளை புரிந்து கொள்ள முடியாத நபர்களிடம் கொண்டு தள்ளிவிட்டு பிறகு கண்ணீர் வடிக்கின்றனர். இது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் பொருந்தும். அதனால் ஒருவரின் திறமை என்பது படிப்பிலோ புத்திசாலித்தனத்திலோ இல்லை. அமைதியாக இருந்தாலும் அவர்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.